அமித்ஷானாலே நாடு அதிருது. அமித்ஷா என்ன எந்த ஷா வந்தாலும் நாங்கள் மாற மாட்டோம்னு சொல்ல அளவுக்கு இவங்களுக்கு பீதியை உண்டு பண்ணிருக்கு. நாங்கள் ஒன்றும் மாறுதட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அமித்ஷா இறங்கிட்டாருன்னா அது வெற்றி தான். இந்த ஓட்டு திருட்டுங்கிறது ராகுல் காந்தி ஏற்கனவே, நான் இந்த வார்த்தையை சொல்வதற்கு கொஞ்சம் கூச்சப்படுறேன், மனநலம் சரியில்லாதவர். ஏன் சொல்கிறேன்னா, சாதாரணமாக தமிழ்நாட்டில் ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டுன்னு அவங்களோட சேர்ந்து கூவிக்கிட்டு இருந்த ஸ்டாலின் இப்போ எல்லாரையும் போய் பதிவு பண்ணுங்க, பதிவு பண்ணுங்க, பதிவு பண்ணுங்க, இடதுசாரி பதிவு பண்ணுங்க, டிவி இது திருமாவளவன் பதிவு பண்ணுங்க. ஏன் சொல்லணும்? ஓட்டு திருட்டாக இருந்தால் ஏன் போகணும்? சரி, இன்றைக்கி தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஊழியர்கள் தான் இப்போ எலெக்ஷன் கமிஷனுக்காக வேலை செய்கிறாங்க. அந்த பிஎல்ஓட்ட போய் நேராக கேட்க சொல்லுங்கள். சாதாரண மனுஷனில் இந்த ராகுல் காந்தி வந்து கேட்க சொல்லுங்கள், ஓட்டு திருட்டு அப்படிங்கிறது உண்மையாக? அவங்க குடும்பம் தான் ஓட்டு திருட்டு பண்ணிச்சு. வல்லபாய் படையில் வர முடியாமல் திருத்துச்சு. உறுப்பினரே குடிமகளே இல்லாத சோனியா கொண்டாந்து ஓட்டு போட வச்சுச்சு, தேர்தல் நிற்க வச்சுச்சு. அதனால் ஓட்டு திருட்டு என்பது காலாவதியாக போகன வேற விஷயங்கள் கிடைக்காம அதே சமயத்தில் அவர்களை தோல்வியில் ஆழ்த்த போகின்ற பேச்சு.
திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தில் திமுக அரசு அணுகுமுறை எப்படி?
நீதிமன்றத்தை மதிக்காததில் திமுகவுக்கு மேலே புதுசாக ஒரு கட்சி தொடங்க முடியாது. பல கோர்ட்டு தீர்ப்புகள் அது வந்து மதிக்கலை. அரசாங்கம் வந்து என் பணத்தில் உங்கள் பணத்தில் மெஜாரிட்டி கம்யூனிட்டியினுடைய மனதை புண்படுத்துகின்ற வகையாக உரிமையை பறிக்கின்ற விதமாக சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. அதில் பெட்டிஷன் ஃபைல் பண்ணின வாதாடுவதற்கான வக்கீல் குழுவை பாருங்கள், எல்லாரும் 2 கோடி 3 கோடிக்கு மேலே தான். நம்ம காசு எடுத்து நாட்டினுடைய மெஜாரிட்டி மக்களுடைய மத உரிமைகளை புண்படுத்துகின்ற விதமாக இந்த அரசாங்கம் செயல்படுது. இதுக்கெல்லாம் இது பதில் சொல்லி தான் ஆகணும். வரிசையாக பல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. மெட்ராஸில் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த மாணவிக்கு ஏற்பட்ட கொடுமைக்கு ஸ்டேட் ஹைகோர்ட்டில் பதிவு பண்ணதுக்கு எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. எல்லா விஷயங்களுக்கும் எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. அந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு யார் காசு கொடுக்குறா? அதனால் இந்த அரசாங்கத்தினுடைய மக்கள் விரோத போக்கு, நம்ம கையிலேருந்து காசு எடுத்து கொடுக்குற போக்கு இப்போ திருப்பரங்குன்றம் மூலமாக இன்னும் அதிகமாக வெளிச்சத்துக்கு வந்துருக்கு.
நீதிபதி மேலே இம்பீச்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க பார்லிமெண்ட்.
Facebook, Twitter, social மீடியாவில் ஓரளவுக்கு இருக்கக்கூடிய மிக சாமானியவனுக்கே தெரியும் இம்பீச்மெண்ட் கொண்டு வர முடியாதுங்கிறது. அவ்வளோ தூரத்துக்கு அதனுடைய ரூல்ஸ் முழுசாக இப்போ வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. கோர்ட்டு தீர்ப்பை வைத்து எந்த நீதிபதி மீதும் இம்பீச்மெண்ட் கொண்டு வர முடியாங்கிறது சாதாரணமான காமன் மனிதனுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இவங்க ஏன் போட்டாங்கன்னா, இவங்களுக்கு தெரியாமல் இல்லை, தெரியும். ஆனாலும் போட்டாங்கன்னா இந்த ஒரு கம்யூனிட்டி மேலே இருக்கக்கூடிய வன்மம், இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டில் நெக்லிஜிபிள் அந்த கம்யூனிட்டி மேலே, எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை, மந்திரி இல்லை, அந்த கம்யூனிட்டி மேலே இவர்களுக்கு பயம் இருக்கிறதா, பயமாக இருக்கிறதா, அல்லது இவர்கள் பேரை சொல்லி இன்னும் வந்து அந்த திராவிட மாயையை போகிறதுக்கான முயற்சியா, அது கூட தோல்வி வரும். எனவே இது இம்பீச்மெண்ட் என்பது காலம் தாழ்த்துவதற்காகவும் திசை திருப்புவதற்காகவும் தாங்க தலையில் தாங்களே மண்ணள்ளி போட்டு கொடுப்பதற்காகவும் திமுகவினுடைய யுக்தி.
ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா வர்றாருன்னா அது அரசியலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா தமிழ்நாட்டில்? கூட்டணிகள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா ஏதாவது?
அமித்ஷானாலே நாடு அதிருது. அமித்ஷா என்ன எந்த ஷா வந்தாலும் நாங்கள் மாற மாட்டேன்னு சொல்ல கடவுளுக்கு இவங்களுக்கு பீதியை உண்டு பண்ணியிருக்கு. நாங்கள் ஒன்றும் மாறுதட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அமித்ஷா இறங்கிட்டாருன்னா அது வெற்றி தான். கடந்த 6-7 கண்டினியூஸ் வெற்றி மாநிலங்களில். பீகாரில் மிகப்பெரிய வெற்றி, மகாராஷ்டிராவில் 2/3 மெஜாரிட்டி வெற்றி, ஹரியானாவில் வெற்றி. இப்போ திருவனந்தபுரத்துக்கு அமித்ஷா போல் அங்கே மக்களுடைய அவங்களான எழுச்சி, அந்த வெற்றியை தமிழ்நாட்டிலும் உண்டு பண்ணி விடுவார்களோ என்ற பயத்தில் அமித்ஷாவினுடைய வருகையை பற்றி ஆளுங்கட்சி கவலைப்படுகிறது. அமித்ஷா வரப்போகிறாரு, தமிழ்நாட்டில் தேர்தல் வியூகம் தயாராகிடுச்சு, செயல்படுத்த போகிறார். அந்த செயல்பாட்டினுடைய ஒரு வடிவமாகத்தான் நாங்கள் தொடர்ந்து இந்த பயிலரங்குகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். கீழ்மட்டத்தில் மிக நுணுக்கமான அரசியல் வேலைகளோடு அமித்ஷாவினுடைய சூத்திரத்தை பயன்படுத்துவோம். அதை பார்க்க போகிறீர்கள். அதன் மூலமாக இந்த திராவிட மாடல் எவ்வளவு ஆடல் ஆடப்போகிறதுன்னு பார்க்க
தவெக வந்து பிஜேபியோட பி டீம் அப்படிங்கிற கருத்து நிறையா சொல்லி பேசப்படுது.
சந்தோஷமாக சொல்லட்டும், எங்களுக்கு பப்ளிசிட்டி வாங்கி தரோம்.
ஆனால் இப்போ
ஆனால் ஒரு சில கட்சிகள் இப்போ ஒரு சட்டமன்ற தேர்தல் வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. பாஜகவும் அறிவிக்க வாய்ப்பு இருக்கு.
நீங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு யூகங்கள் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் தந்துடுறோம். நிறைய பேரை வந்து வேட்பாளர்னு சொல்லுங்கள், எங்கள் ஆள் முழுசா அதிக பாப்புலாரிட்டி ஆகட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரிஜினல் அறிவிச்சோம்.
ஆனா இப்போ பாரத பிரதமர் வந்து வரும் பொங்கல் பண்டிகைக்கு தமிழகத்துல கொண்டாட போவதாக சொல்லியிருக்காரு. அதுக்கு பல்வேறு தரப்புல இருந்து சமூக வலைத்தளங்கள்ல ஒரு சர்ச்சை பதிவு வருது. அதை எப்படி பாக்குறீங்க? அவங்களுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கா, வெளிநாட்டில் இருக்கா? தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வரக்கூடாது, பண்டிகை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்வதற்கு யாருக்கு உரிமை இருக்கு? ஒரு இந்திய பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழனோடு இந்த மண்ணோடு இந்த மக்களோடு இந்த பண்டிகையோடு கொண்டாடுவது வரவேற்று சந்தோஷப்படணும். இல்லைங்க, வந்துட்டா முடிஞ்சிருவாங்க, இவங்க தேர்தலில் முடிஞ்சிருவாங்க, வெற்றி தோத்து தோல்வி அடைஞ்சு போவாங்க, இவங்க ஆட்டம் முடிஞ்சு போங்கிற பயத்தில் ஏற்பட்ட உளறல் தான் இது.